நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட இந்தியா. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் முப்பது அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் ஏ கே ராஜன் சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு indrakumar theradi அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நடந்துட்டு இருக்கிற செஷனில் முதல் முறையாக நாடாளுமன்றம் ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. அது காரணம் என்ன? rahul gandhi அவர்கள் நீட் தொடர்பான விஷயத்தை வந்து நம்ம பெருசாக விவாதிக்க வேண்டியது இருக்குது, மக்களும் ஸ்டூடெண்ட்ஸும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நம்ம எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் சேர்ந்து ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காரு. Om Birla வந்து அதுக்கு நம்ம குடியரசுத் தலைவர் மீதான விவாதம் நடந்துட்டு இருக்குது, அதனால் இதை பேச தேவையில்லைன்னு சொல்லி ஒத்து வச்சிருக்கிறார் பன்னெண்டு மணி வரைக்கும். இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, குடியரசுத் தலைவர் உரையின் மீதே வந்து விவாதம் நடத்தும் போது குடியரசுத் தலைவரே நீட் விவகாரம் பற்றி பேசியிருக்கிறார்.
ம்
அப்போது அந்த நீட் விவகாரத்துக்கு முகம் கொடுத்து அதை டிஸ்கஷனுக்கு எடுத்துக்கிறது அப்படின்றதெல்லாம் தாண்டி குறைந்தபட்சம் அந்த நீட் விவகாரத்தில் வந்து கவர்மெண்ட்டை அக்கௌண்டபுளாக பொசிஷன் பண்ணுறது அப்படின்ற ரோலை தான் rahul gandhi செய்கிறார். அந்த வேலை வந்து ரொம்ப அவசியமானதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எதிர்கட்சி இதற்கு முன்னாடி இவ்வளவு வலுவான எதிர்கட்சியாக கிடையாது. இதற்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படின்னா இதே மாதிரி எழு எந்திரிப்பாங்க, எந்திரிச்சு நீட் விவகாரம் பற்றி பேசணும்னு கேட்பாங்க. பேசணும்னு கேட்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா மைக் அமர்த்துவாங்க, வெளியேற்றுவாங்க, ரெண்டு மூணு உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் நடக்கும்.
ம்
ஆனால் இப்போது rahul gandhi எழுப்பியிருக்கக்கூடிய குரலுக்கு யாராலும் எதிரிலிருந்து பலமான குரலை எழுப்ப முடியவில்லை. இந்த பக்கம் வந்து ஏன்னு கத்துறாங்க அப்படின்னா இந்த பக்கம் ஊன்னு கத்துற சவுண்டும் சேம் சவுண்டாக கேட்கக்கூடிய அளவுக்கு இரண்டு பக்கங்களும் சமமான வலிமையோடு இருக்கிறது அப்படின்றது தான்.
ம்
அப்போது சமமான வலிமையோடு எதிர்கட்சி ஒன்று இருக்கும் பொழுது என்ன நடக்கும் என்பதற்கான ஒரு நல்ல உதாரணம் தான் இப்போ நாடாளுமன்றத்தில் நடந்துட்டு இருக்கிறது. நீட் தேர்வு விவகாரம் வந்து அவ்வளவு எளிமையாக கடந்து போடக்கூடியதாக இல்லை. ஏன் அப்படின்னா அவ்வளவு மாணவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
லட்சக்கணக்கான மாணவர்கள் தேர்வு எழுதுறாங்க. ஆயிரக்கணக்கான இடங்கள் தான் மொத்தமே அவைலபிள் அப்படிங்கும் பொழுது லட்சக்கணக்கான மாணவர்கள் எழுதுறாங்க. அப்போ இந்த தேர்வினுடைய நோக்கமே எதற்காக அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த தேர்வு வந்து எலிமினேட்டிங் எக்ஸாமாக மட்டும்தான் வந்து நிற்கிது. இந்த எலிமினேட்டிங் எக்ஸாமுக்காகத்தான் இவங்க வந்து இப்படி ஒரு நீட்டுன்ற ஸ்ட்ரக்சரையே கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஒருத்தரை தேர்வு செய்யணும் அப்படின்னா அவருக்கு என்னென்னலாம் ஸ்கில் இருக்குன்றதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அவருக்கு என்னென்னலாம் நாலேஜ் இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கணும். அப்படி எந்த விதமான ஆர்வத்தை தூண்டும் வகையிலான விஷயமும் நீட் தேர்வில் கிடையாது. நீட் தேர்வு முழுக்க முழுக்க கிராக்கிங் தான். நம்ம ஏற்கனவே கடந்த நேர்காணலில் பேசியது போல முழுக்க முழுக்க கிராக்கிங் தான்.
ம்
நாலு ஆன்சர் இருக்குது அப்படின்னா நாலு ஆன்சரில் வந்து மோஸ்ட் ஆப்ட் ஆன்சர் எது அப்படின்றத வந்து எலிமினேட் பண்ணி எப்படி கண்டுபிடிக்கிறோமோ அதே மாதிரி இதில் இந்த மாணவர்களில் யாரெல்லாம் ஈஸியாக எலிமினேட் ஆகுறான், பொருளாதாரத்துக்கு காரணமாக யாரெல்லாம் எலிமினேட் ஆகுறான், சமூகத்தின் காரணமாக யாரெல்லாம் எலிமினேட் ஆகுறான், தேர்வு எழுத முடியாமல் எவ்வளோ பேர் எலிமினேட் ஆகுறான், கோச்சிங் போக முடியாமல் எவ்வளோ பேர் எலிமினேட் ஆகுறான், இப்படி எலிமினேட்டிங் எக்ஸாமாகத்தான் இது நடந்திருக்கிறது அப்படின்றது தான்.
ம்
இதை எதிர்த்து தான் இப்போது இந்த விவகாரத்தை rahul gandhi எழுப்பி இருக்கிறார்.
நேற்று குடியரசுத் தலைவர் உரையில பேசும்போது தவறு செய்தவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கும் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் போதாதா?
இல்ல, தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை இல்லை. தவறு செய்வது யாரு, எதற்காக தவறு செய்யப்படுகிறதுன்றதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் லைபிலிட்டி, கிரிமினல் லைபிலிட்டி சார்ந்த பிரச்சனை.
ம் ம்
இப்போ இந்த நீட் எக்ஸாம்ல நடந்த முறைகேடு தான் பிரச்சனையா அப்படின்னா இல்ல. நீட் எக்ஸாம்ல முறைகேடு ஒன்னொன்னா வெளியே வருது.
ம்
ஆனா இன்பில்ட்டா இன் நீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனைன்றதை தாண்டி நீட்டே ஒரு பிரச்சனை.
ம் ம்
ஜிஎஸ்டியை ரிஃபார்ம் பண்ண முடியும், NEET is not reformable, NEET should be banned அப்படின்றது தான் தமிழ்நாட்டின் குரல். நீட் அப்படின்றது முழுக்க ஒழித்து கட்டப்பட வேண்டிய ஒரு தேர்வை தவிர அதில் சீர்திருத்தம் செய்ய வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. அதை அப்படியே தூக்கி குப்பையில போட்டு கொளுத்திடலாமே தவிர அதுல சீர்திருத்தத்துக்கு என்ன வேலை வேண்டி கிடக்கு?
ம்
நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு ஒருத்தரை போடுறாங்க. அந்த ஏஜென்சியை வந்து என்னவா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறான் அப்படின்னா நம்ம சாலிகிராமம் பிளாட் அசோசியேஷன் மாதிரி சொசைட்டிஸ் ஆக்ட்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரி, சொந்தமா ஸ்டாஃப் போட்டவன் எக்ஸாம் நடத்துறான்னா கிடையாது. எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் செட் பண்றதுக்கு அமெரிக்கால இருந்து ஆள் அவுட் சோர்ஸ் பண்றாங்க. அந்த எக்ஸாமை நடத்தி கொடுக்கறதுக்கு வந்து அங்கங்க இருக்கக்கூடிய கோச்சிங் சென்டர்ஸ்ல இருந்து அவுட் சோர்சிங் பண்றாங்க.
ம்
அப்படி ஒரு கோச்சிங் சென்டர் வந்து கண்டினியூஸா question paper leak, answer paper leak, answer பேப்பரை திருத்தி எழுதி தர்றதுக்கு எக்ஸாம்னு சொல்லிட்டு பல வகைகளில் மோசடியில் ஈடுபட்டதாக குஜராத், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து அடுத்தடுத்து வெளிவந்து கொண்டிருக்கிறது தகவல்லாம். அப்ப இந்த எக்ஸாமுடைய ஸ்ட்ரக்சரே வந்து மோசடி செய்யக்கூடிய ஒரு எக்ஸாம் ஸ்ட்ரக்சர் தான். மோசடி இதற்குள்ளாக இது, அதாவது மோசடியும் நீட்டும் ஒட்டி பிறந்தது.
ம் ம்
நீட்டே ஒரு மோசடி, அதற்குள்ள ஒரு மோசடி அப்படின்றது இல்ல பிரச்சனை, நீட்டுன்ற மோசடியே பிரச்சனை அப்படின்றது தான். rahul gandhi இந்த விவாதத்தை எழுப்பினால் மட்டும்தான் நிச்சயமாக இது தேசிய அளவில் ஊடகங்களால் விவாதிக்கப்படும். இல்லைன்னா ஊடக விவாதங்கள் அப்படியே மடைமாறி போய்கிட்டே இருக்குது. என்னவா மாறி போய்கிட்டு இருக்குது ஊடக விவாதங்கள்ல? நேற்று வந்து செங்கோல் பிரச்சனை வந்து எழுந்தது. அந்த செங்கோல் பிரச்சனையிலிருந்து அப்படியே டைவர்ட் பண்றது, Tamil versus non Tamils, anti Tamil Congress அப்படின்னு சொல்லி புரோட்ரே பண்றது.
ம் ம்
அப்புறம் வெவ்வேறு விவகாரங்கள்ல அப்படியே திசை திருப்ப பார்க்கறது, அருந்ததி ராய் மேல கேஸ் போட்டு அந்த கேஸின் மூலமாக திசை திருப்ப பார்க்கறது. இந்த திசை திருப்பலுக்கெல்லாம் அடிபணியும் ஆள் நான் இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறார் rahul gandhi. rahul gandhi மட்டுமல்ல, rahul gandhi யார் சார்பா பேசுறார் அப்படின்னா அப்போசிஷன் சார்பாக பேசுகிறார். அவர் வெறுமனே அப்போசிஷனா மட்டும் பேசல, கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டியை சேர்த்து கூப்பிடுறாரு.
ம்
நீங்களும் நானும் சேர்ந்து இந்த மக்களுக்கு உறுதி சொல்ல வேண்டிய கடமை இருக்கு நம்மளுக்கு. நீங்களும் நானும் சேர்ந்து நின்று உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் நடந்துராதுன்னு உறுதி கொடுக்க வேண்டிய காலம் வந்திருக்கு, வாங்க அதை பேசுவோமே அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்றதுதான். எடப்பாடி பழனிசாமி மாதிரி அவைத்தலைவர் கூப்பிடுறாரு, பேச வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. இல்ல இல்ல நான் பேச வரல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு மறுநாள் வந்து அவையை முடக்கிற நடவடிக்கையில rahul gandhi ஈடுபடலை. தனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் அவர் பேசும் பொழுது இந்த பிரச்சனையை எடுத்து பேசணும் அப்படின்றத கோரிக்கையாக முன்வைக்கிறாரு. மொத்த அப்போசிஷனும் எழுந்து நின்று அதை குரலாக பதிவு செய்கிறது. அப்போ அவை குறிப்பில் அது இடம்பெறுகிறது. அந்த அவையில் அந்த அவையின் கவனத்தை rahul gandhi ஈர்த்திருக்கிறதன் மூலமாக ஒட்டுமொத்த ஊடகங்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார். இல்லைன்னா நம்ம மறுபடியும் இந்த நீட் எக்ஸாம் இஷ்யூ பேசியிருக்க மாட்டோம், நம்மளால தமிழில் வைக்க முடியாது, அதற்கு வியூவர்ஷிப் போகாது.
ம்
இந்த இஷ்யூ நம்ம பேசணும் அப்படின்னா யாரோ ஒரு அரசியல் தலைவர் இதை தொடர்ந்து உயிர்ப்போடு வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
அப்போ அதை rahul gandhi செய்து கொண்டிருக்கிறார். ஊடகங்களின் மூலமாக மட்டுமல்லாமல் மக்களுக்கு நாங்க இருக்கோன்ற நம்பிக்கையை கொடுக்கிறாரு. ஏன் அந்த நம்பிக்கை தேவைப்படுதுன்னா, மக்கள் ஒரு போராட்டத்துக்கு வரணும் அப்படின்னா அந்த போராட்டத்துக்கு வந்தா நமக்கு என்ன ஆகுன்ற அச்ச உணர்வு இருக்கும். அந்த அச்ச உணர்வு தேவையில்லை, எதிர்கட்சி இப்போ உயிர்ப்போட இருக்கு, நாங்க உங்களோட சேர்ந்து நிக்கிறோன்ற நம்பிக்கை நீ கொடுத்திருக்கிறாரு.
ம்
அப்ப மக்கள் ரோட்டுக்கு வர்றதுக்கு தயாராவாங்க. இன்னைக்கு டீ கடையிலையும் பெட்டி கடையிலையும் இப்பயாவது இந்த ஆளு கேஸ் விலையை கூட குறைப்பாரா மாட்டாரா, பெட்ரோல் விலையை குறைப்பாரா மாட்டாரான்னு கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் கேட்கல, இப்ப கேட்கறாங்க.
ம்
ஏன் கேட்கறாங்க? எதிர்கட்சி ஒண்ணு சவுண்டா குரல் எழுப்புது. அந்த சவுண்டை பார்த்து இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அந்த சவுண்டை rahul gandhi எழுப்பி இருக்கிறார்.
ரைட்.
நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட INDIA. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் முப்பது அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் ஏ கே ராஜன் சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக.
நேற்று செங்கோல் தொடர்பான விவாதம் வந்து பேசப்பட்டது.
ம்
கடிதம் எழுதியிருக்காரு எஸ்பியோட எம்பி ஒருத்தர். அதை தொடர்ந்து பல்வேறு விவாதங்கள், சப்போர்ட் பண்ணுறது எதிர்க்கிறதுன்னு சொல்லிட்டு இதில் யோகி ஆதித்யநாத் வந்து தமிழே ட்வீட் போட்டிருக்காரு, இண்டி கூட்டணி வந்து தமிழர்களோட பெருமையை புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லி.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் விசஸ் நான் தமிழ் அப்படிங்கிற விவாதம்லாம் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. செங்கோல்ன்ற விஷயம் எப்படி பார்க்குறீங்க? ஒரு தமிழ் பத்திரிகையாளராக இது உங்களுக்கு அவமானமாக தோணுதா?
இது செங்கோலை நீக்கிறதா?
ம்
தமிழ் பத்திரிகையாளர் எனக்கு அவமானமா தோணுதா? எங்க தமிழ்ல வந்து செங்கோலை புடிச்சுக்கிட்டே ஆட்சி பண்ணு அப்படின்றதெல்லாம் யாரும் சொல்லலை.
ம்
தமிழ்ல வந்து நமக்கான மரபான இலக்கியம் அப்படின்னா அது வந்து திருக்குறள் தான். திருக்குறள் என்ன சொல்லுகிறது? செங்கோன்மை சொல்லுகிறது. செங்கோலை பிடிச்சுக்கிட்டு தொங்கு அப்படி சொல்லல, செங்கோன்மையோட ஆட்சி நடத்து அப்படின்னு சொல்லுது. செங்கோலோடு ஆட்சி நடத்துறது வேற, செங்கோன்மையோட ஆட்சி நடத்துவதுன்றது வேற.
ம் ம்
செங்கோன்மை கடுங்கோன்மை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் பிரிச்சு கொடுக்கிறாரு. எது செங்கோன்மை? மக்களுக்கு தேவையானவற்றை ஆய்ந்து அறிந்து தீர்த்து வைப்பவன் நல்ல மன்னன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மன்னன் மக்களுக்கானவனாக இருக்க வேண்டும் அப்படின்றாரு. வரி போட்டு மக்களை கொடுமைப்படுத்தாதவனாக இருக்க வேண்டும்னு சொல்றாரு. இங்க வரி போட்டு மக்கள் மீது கொடுமைகள் நடக்கலையா? யாருக்கெல்லாம் வரி விலக்கு தரப்பட்டிருக்கிறது? அதானிக்கும் அம்பானிக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் கார்பரேட் வரியிலிருந்து விலக்களிக்கப்படுகிறது அல்லது சலுகை தரப்படுகிறது. அவர்கள் கடன் வாரா கடனாக எழுதி வைத்து கட்டவே தேவையில்லைன்ற அளவுக்கு அவங்கள ட்ரீட் பண்றாங்க. தப்பிச்சு போன முதலாளிகளை திருப்பி மீட்டுட்டு வர்றதுக்கான எந்த ப்ராசஸையும் இவங்களால செய்ய முடியல. அந்த வரியை பூரா யார் தலையில ஏத்துறாங்க? ஜிஎஸ்டின்ற பேர்ல உங்க தலையில ஏன் தலையிலும் தானே ஏத்துறாங்க. இதை திருக்குறள் சொல்லல. திருக்குறள் என்ன சொல்லுது? மக்களுக்கு உரிய முறையில் மக்களுக்கு சரியான முறையில் ஆட்சியை நடத்துபவன் நல்ல மன்னன் அப்படின்னு சொல்லுது. அந்த நல்ல மன்னன் அப்படின்றத இன்னைக்கு பிரதமர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். அந்த பிரதமராகிய இடத்தில் செங்கோன்மையோடு நீங்க ஆட்சி நடத்தியிருக்கீங்களான்னா இல்ல, ரத்த ஆறு ஓடும் வகையில ஆட்சி நடத்தியிருக்கீங்க.
ம்
எங்கெல்லாம் ரத்த ஆறு ஓடுது, எமர்ஜென்சியை பத்தி பேசுறாரு பிரதமர் பேசுறாரு, குடியரசுத் தலைவர் பேசுறாரு, மத்திய பிரதேஷ் பாடத்திட்டத்துல எமர்ஜென்சியை சேர்க்கிறாங்க. தாராளமா சேருங்க. இப்படி ஒரு இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சாதான் நாளை பின்ன நீ எமர்ஜென்சின்னு எதையாவது கொண்டு வந்த அப்படின்னா அதையும் எதிர்த்து மக்கள் கேள்வி கேட்கறதுக்கு உதவிகரமா இருக்கும். இப்ப இந்த எமர்ஜென்சி அப்படின்றது எதனால நம்ம எதிர்த்தோம்?
ம்
அதாவது ஜனநாயக நடவடிக்கைகள் எல்லாம் முடக்கப்பட்ட காலகட்டம். ஒன்றிய அரசு என்ன நினைச்சாலும் அதை ஈஸியா செய்ய முடியும்.
ம்
மாநில அரசிடமிருந்து எல்லா கட்டுப்பாடுகளையும் ஈஸியா எடுத்துட முடியும். ஒரு மாநில அரசை எளிமையா கலைச்சிட முடியும். நாடாளுமன்றத்துல டிபேட் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, சட்டத்துக்கு ஒப்புதல் பெற வேண்டிய அவசியம் இல்லை, எதிர்கட்சிகளோட அங்கீகாரம் பெற வேண்டிய அவசியம் இல்லை, மக்கள் மத்தியில அதற்கான ஏற்பை பெறுதல் தேவையில்லை. யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம், யாரை வேண்டுமானாலும் சிறையில் அடைக்கலாம், யாரை வேண்டுமானாலும் நீண்ட சித்திரவதைக்கு உள்ளாக்கலாம், அதில் யார் செத்து போனாலும் கணக்கு சொல்ல தேவையில்லைன்ற மாதிரி இந்த கொடுமைகள் எல்லாம் அரங்கேறியது அப்படின்னு அமித்ஷா கூட சொல்றாரு. சத்தியாகிரகிகளை போய் இவ்வளவு கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியாகிரகிகள் மேல எவ்வளவு பாசம் சார் உங்களுக்கு? எவ்வளவு பாசம் இருந்திருந்தா ஸ்டான் சுவாமி மாதிரியான ஒரு சத்தியாகிரகிய ஸ்ட்ரா கொடுக்காம கொன்றிருப்பீங்க சிறைக்குள்ள வச்சு.
ம்
அது கொலைதான், இன்ஸ்டிடியூஷனல் மர்டர் தானே.
ம் ம்
அவருக்கு நல்ல வகையில உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்கான சூழலை உருவாக்கி தந்திருந்தீங்கன்னா, சூழலை உருவாக்கி தரதுக்கிட்ட என்னத்துக்கு நீ ஸ்டான் சுவாமியை கைது பண்ண அப்படின்ற மேட்டர் இருக்குல்ல. அவருடைய லேப்டாப்ல வந்து இவனுங்களே ஒரு ஜிமெயிலை செட் பண்ணி அதுல ஒரு இமெயிலை பிளான் பண்ணி அந்த இமெயிலில் வந்து இவரை வந்து தோழர்னு கூப்பிட்டுருக்குறாங்களாம்,
ம் ரைட்.
தோழர்னு கூப்பிட்டுருக்குறாங்களாம். அதெல்லாம் வந்து நக்சல்பாரிகள் மொழி, நக்சல்பாரிகளோடு தொடர்பு வைத்துக் கொண்டு இவர் இருக்கிறாரு, பிரதமருக்கு எதிராக சதி திட்டம் திட்டுறாருன்னு சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிங்க. தபோல்கர்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார், எதுக்கு சுட்டு கொன்னீங்க? பன்சாரேன்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார், எதுக்கு சுட்டு கொன்னீங்க? எங்க அவன் பாட்டுக்கு எழுதிட்டு இருக்கிறான், உங்களுக்கு என்ன அப்ப பிரச்சனை?
ம்
எதுக்கு சுட்டு கொன்னீங்க? சுட்டு கொன்னது யாரு? இந்துத்துவ அமைப்புகள் தானே. அந்த சுட்டு கொள்வதை ஏற்படுத்தி தருகின்ற சூழல் வந்து உங்களால தானே உருவாகுது. அதே போல வந்து கௌரி லங்கேசனுடைய படுகொலை, இதுவெல்லாம் யாரால் நடந்தது? இதெல்லாம் எப்படி நடந்தது? இந்த அகிம்சாவாதிகளுடைய குரல் எல்லாம் யாரால் ஒடுக்கப்பட்டது? இந்த இந்துத்துவவாதிகளால் ஒடுக்கப்பட்டது.
ம்
இந்த ஐந்து ஆண்டுகள், கடந்த பத்து ஆண்டுகள்ல எவ்வளவு கொடூரமான படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன, எவ்வளவு கொடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன.
ம்
யுஏபிஏ மாதிரியான சட்டங்களை பீமா கொரேகான், அதாவது பழைய நிகழ்வு ஒன்றை நினைவு கூர்ந்து பீமா கொரேகான்ல வந்து இருநூறாவது ஆண்டை வந்து அவங்க அனுசரிக்கிறாங்க. அதுல போய் கல்லை விட்டு எறிகிறாங்க ஒரு குரூப்பு.
ம்
கல்லை விட்டு எறிஞ்ச எவனுமே அரெஸ்ட் ஆகல. கல்லால அடி வாங்கிய போராட்டக்காரர்கள், அதாவது அங்க அமைதியா அசம்பிள் ஆகி அந்த நினைவேந்தலை நடத்திட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கள பூரா அரெஸ்ட் பண்ணி வீட்டு சிறையில அடைச்சு வச்சுட்டு யூஏபிஏ மாதிரியான தேச துரோகம் மாதிரியான கடுமையான சட்டங்களை போட்டு அவர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஆனந்த் டெல்டும்டே போன்றவர்களை எல்லாம் சிறையில சிறையிலையும் வீட்டு சிறையிலையும் அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்தியது இந்த அரசாங்கம் தானே. இந்திரா காந்தி சொல்லிட்டு செஞ்சாங்க, நீ சொல்லாமலே இவ்வளவு கொடுமையை செஞ்சுட்டு இருக்க.
ரைட்.
இந்திரா காந்தி ஆட்சியிலேயாவது இப்படி நடக்குது அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கிற நிலை இருந்தது. இன்னைக்கு நீ மக்களை ஒரு மாதிரி ஏமாத்திக்கிட்டு, அறிவு சமூகத்தை ஒரு மாதிரி ஏமாத்திக்கிட்டு, நாடாளுமன்றத்துல வேற மாதிரி ஏமாத்திக்கிட்டுன்னு, நாடாளுமன்றத்துல எத்தனை உறுப்பினர், நாடாளுமன்ற இந்திரா காந்தி ஆட்சியில கூட நாடாளுமன்றத்துல எந்த உறுப்பினரையும் பார்த்து தீவிரவாதின்னு சொன்னது கிடையாது.
ம் ம் ம்
இவங்க நாடாளுமன்றத்துல ஒரு உறுப்பினரை பார்த்து தீவிரவாதின்னு சொல்றாங்க. இந்த om birla சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. என்ன அறிவுகட்டத்தனமான செயல்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற இந்த நாடாளுமன்றத்துல அதையெல்லாம் om birla வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நேத்து வந்து பேசுறாரு, சார் ஜனநாயகத்தை படுகொலை பண்ணிட்டாங்க சார் இந்திரா காந்தி. நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க?
ம் ம்
ஜனநாயகத்தை நெசவு நெஞ்சுக்கிட்டு இருந்தீங்களா? அஞ்சு வருஷமா உட்காந்து நீங்களும் ஜனநாயக பட்டுப்புடவையை கிழிச்சு நார நாரா எரிஞ்சிட்டு தானே இருந்தீங்க. குரங்கு கையில பூமாலையை கொடுத்த மாதிரி நாடாளுமன்ற ஜனநாயகத்தை வந்து கேலி கூத்தா மாத்திர வேலையை தானே சார் om birla சார் நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அஞ்சு வருஷமா.
ம்
எத்தனை எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணீங்க? rahul gandhi யை டிஸ்குவாலிஃபை பண்ணுவதற்கு எவ்வளவு கேவலமான செட்டப் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. குஜராத்ல நீதிமன்றம் எடுக்குமா, அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ரெண்டு வருஷம் அவர் பதவி காலத்தை வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள விட்டுறக்கூடாது.
ம்
விட்டா என்ன கேட்பார் rahul gandhi? இன்னைக்கு நீட்டு பிரச்சனையை கேட்கிற மாதிரி கேள்வி கேட்பாரு. கடைசியா என்ன கேட்டாரு rahul gandhi? குச்சி எடுத்து நீ நீட்டலாம்னு நினைக்கிற அந்த குச்சியை திருப்பிக்கிட்டு தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்லாம் அடிச்சு விட்டுருன்னு சொல்றாரு. உடனே டிஸ்குவாலிபிகேஷன் வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. திருப்பி அவர் உள்ள வர்றாரு, இப்ப நீ பண்ணிப்பாரு அப்படின்ற இடத்துல மறுபடியும் வந்து நிற்கிறார். அப்போ உங்களுடைய ஜனநாயக படுகொலைகளை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த அரசியல் வரலாறு அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியாக இந்த ஆட்சி எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருந்தது அப்படின்றத வந்து இந்த நாடு விட்னஸ் பண்ணிருக்கு. கடந்த ஐந்து ஆண்டுகள்ல விட்னஸ் பண்ணிருக்கு, பத்தாண்டுகள்ல விட்னஸ் பண்ணிருக்கு.
ம்
முன்னூத்தி எழுபது ஆர்டிகளை வந்து நீங்க எப்படி ரத்து பண்ணீங்கன்றதை தமிழ் இந்தியா பார்த்திருக்கிறது. சிஏஏ என்ஆர்சியை எப்படி நீங்க கொண்டு வர பாக்குறீங்கன்றதை இந்தியா பார்த்திருக்கிறது. எமர்ஜென்சிக்கு எதிராக போராடியவர்களை இந்திரா காந்தி கைது செய்தார், சிறையில் கொடுமைகள் நடந்தது. சிஏஏ என்ஆர்சிக்கு எதிராக போராடினவங்களை நீங்க என்ன செஞ்சீங்க? தூக்கி வச்சு கொஞ்சினீங்களா? ஒருத்தன் வந்து bjp எம்பி அந்த ஊருக்குள்ள போய் இவங்க பூரா தீவிரவாதிங்க, இவங்களெல்லாம் சுட்டு பொசுக்கணும்னு வெட்ட வெளியில நின்று பேசிட்டு வந்திருக்கிறான். அவனை அமைச்சரவையில தூக்கி வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு எதிராக கேஸ் கொடுத்தவங்களை தூக்கிட்டு போய் ஜெயிலில் வச்சிருக்கீங்க. இப்படியான கொடுமைகள் எல்லாம் உங்க ஆட்சியில நடைபெற்றது. மணிப்பூர்ல நடைபெற்ற கலவரம் என்ன?
ம்
அந்த மக்களுக்கு வந்து இருக்கக்கூடிய போராட்டத்தை தீர்த்து வைப்பதற்கு பேச்சுவார்த்தை தேவை. அந்த பேச்சுவார்த்தையை நீ சரியான காலத்தில் நடத்தி இருந்த அப்படின்னா இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வந்திருக்காது. பேச்சுவார்த்தையை பூரா ரத்து பண்ணதுனாலதான் அங்க போராட்டம் மக்கள் மத்தியில வெடிக்குது. மக்கள் மத்தியில போராட்டம் வெடிக்கிறப்போ வந்து ஆயுத கிடங்க கொள்ளையடிக்கிறாங்க. நீங்க பாருங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே சும்மா போயிட்டு வர முடியாது.
ம் ரைட்,
இந்த இருக்கு விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, நீங்க அப்படி போங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி உள்ள போயிட்டு வாங்களேன், போகவே முடியாது.
கேட்பாங்க.
முதல்ல என்ன வேணும் உனக்கு, யார் நீ, யாராவது ஒருத்தர் நிப்பாங்க. இதுவே ஆயுத கிடங்கு, இப்போ காவல்துறையினுடைய ஆயுத கிடங்கு, அதுல போய் கொள்ளையடிச்சிட்டு வர்றாங்க அப்படின்னா நீ திறந்து வச்சுட்டு போனையான்ற கேள்வி வரும்ல. அப்புறம் திருப்பி அந்த ஆயுதத்தை பூரா கலெக்ட் பண்றாங்க. எப்படி பெட்டியை வச்சு ஐயா எடுத்தவங்க எல்லாம் வந்து போட்டுருங்க. ஆமா ஆமா, அது விளையாட்டு சாமான் பாரு, வந்து போட்டு போறதுக்கு சின்ன பிள்ளை கூட விளையாட்டு சாமான கீழே போடாது. அவன் கொலை பண்ணி பழகுன அந்த ஆயுதத்தை எப்படி தூக்கி போட்டு போவான்?
ம் ம்
அப்படி நடந்துகிட்டு இருக்குது ஆட்சி. அங்க படுகொலை நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்க இங்க வந்து பகுமானமா வந்து மலர் தூவி பேனர் கட்டி பெங்களூர்ல வந்து வாக் ஷோ நடத்திக்கிட்டு இருந்தீங்க மோடியும் அமித்ஷாவும். அங்க போய் சேர்றதுக்கு இப்போ வரைக்கும் அமித் மோடி வந்து அங்க போய் நிக்கிறாரா?
ம்
போக முடியலையே. குடியரசுத் தலைவர் வந்து பேசுற பேசுற உரையின் மீது நன்றி தெரிவிக்கும் தீர்மானமா இருக்கட்டும், அல்லது வந்து Om Birlaவுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் தீர்மானமா இருக்கட்டும், எதுலையாவது மணிப்பூர் எம்எல்ஏக்களை அனுமதிச்சிங்களா? மணிப்பூர் எம்எல்ஏக்கள் பேசுற கைது பண்ணாங்கல்ல, அவங்கள பேச விட்டீங்களா? மணிப்பூர் மணிப்பூர்னு கத்துறாங்கல்ல, அது கத்துற போது என்ன நடந்தது நாடாளுமன்றத்துல?
ம்
அப்போ இவ்வளவு கொடுமைகளும் உங்க ஆட்சியில் நடந்திருக்கு. எமர்ஜென்சி எல்லாம் பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. எமர்ஜென்சி எல்லாம் எவ்வளவோ தூரத்துல மக்கள் வந்து மறந்து போயிட்டாங்கன்றது ஒண்ணு, இன்னொன்னு அதையெல்லாம் விட கொடுமையான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குப்பான்னு மக்களே புரிஞ்சிருக்காங்க. இந்த கொடுமைகள் எமர்ஜென்சி காலத்துல கூட நீங்க சாதாரணமா மிடில் கிளாஸை போய் கேட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் வேலை நல்லா நடக்கும் சார், நாங்க போனோம்னா வேலை அம்மா முடிஞ்சிடும் சார்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த ஆட்சியில அப்படியான ஒண்ணு கூட கிடையாது. கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல தான் இருக்கிற எல்லா மோசடிகளும் நடந்து கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல. அது வந்து விமான போக்குவரத்தா இருக்கட்டும், ரயில் போக்குவரத்தா இருக்கட்டும், எல்லா அலுவலகங்களிலும் ஏதோ ஒரு மோசடி அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு.
ம்
பயனாளிகளை பாதிப்பது அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை ரயில்கள்ல பயணிகள் இன்றைக்கும் ஏற முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல வேலையை செய்து கொள்ள முடியாமல் மக்கள் இன்றும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் உங்க ஆட்சியில தான் நடக்குது. எமர்ஜென்சி எல்லாம் பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது.
சிஏஏ மூலமாக நாங்கள் வந்து குடியுரிமை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம், அவங்களுக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஜூலை ஒன்றுலேருந்து பிஎன்எஸ் போன்ற சட்டங்கள் அமலாகிறது, அதனால் நாடு வந்து முன்னேற்றம் அடையும், அதனால் நியாயம் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவராக சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? ஒரு மாதிரி எச்சரிக்கை பண்ணுற மாதிரியே இருக்கு.
ஆமா, குடியரசுத் தலைவர் உரைன்றது ஒன்றும் கிடையாது. நம்ம ஊர்ல ஆளுநர் உரை மாதிரி தான். என்ன இங்கே ஒரு வாசிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக பண்ணுவார், அங்கே அந்த அம்மா வாசிச்சுட்டு போகிறாங்க, அவ்வளவுதான்.
ம்
அந்த உரை அப்படின்றது வந்து இந்த அரசாங்கம் எழுதி கொடுத்த உரை தான், அதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அந்த அம்மா அந்த வேலையை சரியாக செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒன்றாந்தேதியிலிருந்து வரப்போது சிஏஎன்ஆர்சியில் வந்து நாங்கள் இதை கொடுத்துட்டோம். அதே நேரத்தில் குடியரசுத் தலைவரின் கனிவான கவனத்திற்கு எதை கொண்டு வர விரும்புகிறேன் அப்படின்னா, கார்கில் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் சிஏஏ போன்ற சட்டங்களால், என்ஆர்சி போன்ற சட்டங்களால் கொடுமை முகாம்களுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த நா இந்த நாட்டினுடைய பிரஜைகள் இல்லை அப்படின்னு விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் முகாம்களுக்கு.
ம்
இந்தியாவுக்காக போராடியவர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகளினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், பல கணவனை இழந்தவர்கள், கல பல குடும்பத்தை இழந்தவர்கள், பல வீட்டை இழந்தவர்கள் சொல்லிட்டு பல பேர் வந்து இன்றைக்கு வந்து முகாம்களில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கும் சேர்த்து குடியரசுத் தலைவர் வாழ்த்து சொல்றாருன்னு எடுத்துக்கிறதா அப்படின்றது எனக்கு தெரியல.
ம் ம் ம்
இந்த சட்டங்கள் வந்து கடுமையான முறையில பெண்களையும் குழந்தைகளையும் பாதித்து கொண்டிருக்கிறது அசாம் போன்ற மாநிலங்கள்ல. இது குறித்து வந்து Centre for Justice and Peace உள்ளிட்ட அமைப்புகள் எல்லாம் அங்கே தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அங்கே நடைபெற்று கொண்டிருப்பதையெல்லாம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சித்திரவதை முகாமே கட்டிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
எப்படி வந்து ஹிட்லர் ஆட்சி காலத்துல கான்சென்ட்ரேஷன் கேம்ப்னு இருந்ததோ அதே மாதிரி கேம்ப் கட்டிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா சந்தேகத்துக்குரியவங்களை பூரா உள்ள கொண்டு போய் போட்டு அடைக்கிறது. என்ன மாதிரியான ஆட்சி நடக்குது? இது ஜனநாயக நாடு தானே. உலக நாட்டில் ஏதோ ஒரு நாட்டில் வந்து டூரிஸ்ட் விசால போய் ஏதோ ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டான்னா கூட டீபோர்ட் பண்ற வேலையை தான் வச்சிருக்கிறாங்க. முதல்ல அவர் வந்து எந்த குற்றச்செயலிலும் ஈடுபடலைன்ற பட்சத்தில் அவரை டீபோர்ட் பண்ணி இங்க அனுப்பிடுவாங்க.
ம் ம்
குற்றச்செயலில் ஈடுபட்டார் அப்படின்னா முதல்ல எம்பசிக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க, உள்ள பேச்சுவார்த்தை நடக்குது, இதெல்லாம் நடக்குது. ஒரு அந்நிய நாட்டில் இவ்வளவு நடக்கிறது. ஆனால் உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் டாக்குமெண்ட் இல்லைன்றதுனால சித்திரவதை முகாம்கள் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் திரௌபதி முர்மு சொல்லட்டும். இதே திரௌபதி முர்முவினுடைய பழங்குடி வெவ்வேறு இனங்களைச் சேர்ந்தவர்களும் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம் ம்
அவங்கள்ட்ட போய் திரௌபதி முர்மு சொல்லட்டும், வாழ்த்துக்கள்பா, உங்களுக்கெல்லாம் சிஏஏ மூலமாக சித்திரவதை முகாமை பரிசா அளிச்சிட்டோம் அப்படின்னு. அதுதான் மோடி அரசு சொல்ல விரும்புகிறது. மோடி அரசு இதன் மூலமாக தன்னை எப்படி பிரகடனப்படுத்திக் கொள்ள விரும்புகிறது அப்படின்னா, நான் இன்னும் அடங்கலை, நான் இன்னும் ஆடுவேன் அப்படின்னு. அந்த ஆட்டத்தை எதிர்கட்சிகள் அடக்குவேன்னு திமிரி எழுறா பார்க்குறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ரைட். இந்த இப்போ வந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நான்கு மடங்கு அதிகமாக செஞ்சுருக்கோம், செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது மணிப்பூர் மணிப்பூர்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்மா, நாலு மடங்கு அதிகமாக என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா படுகொலைகள் செஞ்சிருக்கிறாங்க. நாலு மடங்கு அதிகமாக இராணுவத்தை இறக்கி இருக்கிறாங்க. நாலு மடங்கு அதிகமாக அந்த மக்களை வந்து இன்னும் அதீதமான வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கி இருக்கிறாங்க. அதான் மணிப்பூர் விவகாரத்தை பற்றி பேசும்போதே சொன்னேன், அங்கே என்னென்னலாம் கொடுமைகள் நடந்திருக்குதுன்னு. பெண்கள் நிர்வாணமாக ரோட்டில் இழுத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய பழங்குடியின சிறுவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். பழங்குடியின குடும்பங்கள்ல ஆண்கள் குறிவைத்து தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா அந்த குடும்பத்தை நிர்மூலமாக்கணும்னு. அங்க இருக்கக்கூடிய முகாம்கள்ல அத்தனை பெண்களும் குழந்தைகளும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்னமும் முகாம்கள் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்
செத்து போன தங்களுடைய குடும்பத்து உறுப்பினர்களை புதைக்கிறதுக்கு இடம் இல்லாம இன்னமும் வந்து மாஸ் பரியல் கிரவுண்ட்ஸ் இல்லாம அவங்க அல்லோல் பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த கொடுமைகள் எல்லாம் இன்னைக்கும் செய்தித்தாள்கள்ல ஏதோ ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கு மணிப்பூரை பத்தி, ஏதோ ஒரு நாள்ல.
ரைட்.
அப்போ இவ்வளவு கொடுமைகளையும் அரங்கேற்றியதைத்தான் வந்து இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மாகாணங்களுக்கு வந்து நாலு மடங்கு அதிகமாக அது வந்து செய்திருக்கிறோம் அல்ல, செஞ்சிருக்கோம், அவங்கள வந்து கொலை செஞ்சிருக்கிறோம், அல்லது வந்து கொடுமை செஞ்சிருக்கிறோம், அல்லது வன்கொடுமை செஞ்சிருக்கிறோம், நிர்வாணமாக்கி ரோட்ல இழுத்துட்டு வர்ற வேலையை செஞ்சிருக்கிறோம், இதை சொல்றாங்க போல.
நான்கு மடங்கு. ரைட். அதான் அப்படி சொல்லும்போது மணிப்பூர் மணிப்பூர்னு எதிர்கட்சியிலேருந்து இது வருது, முழக்கம் வருது. அடுத்து வந்து உயர்கல்வி பற்றி பேசும்போது நீட் நீட்னு சொல்லி வருது. அடுத்து பாதுகாப்புத்துறை அம்சத்தை பற்றி பேசும்போது அக்னிவீர் அக்னிவீர்னு சொல்லிட்டு முழக்கங்கள் வருது. இந்த மாதிரி எதிர்கட்சிகள் வந்து முழக்கங்கள் வரதை வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்கலாமா, இல்லை இவங்க தொடர்ந்து முடக்கிட்டே இருக்காங்கப்பான்னு சொல்லிட்டு இந்த பாஜ bjp தரப்புல இருந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்குறது?
ஆ இல்லை, இப்போ இவங்க வந்தமோ மக்கள் நல திட்டங்களை பூரா கொண்டு வர போற மாதிரியும் அதை பூரா இவங்க முடக்கிற மாதிரியும் இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் நடக்கல. குடியரசுத் தலைவர் மீது நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றிட்டு இருக்கீங்க. அப்படி தீர்மானம் நிறைவேற்றுறதுனால வந்து எந்த பிரயோஜனமும் வரப்போறது கிடையாது. அது வந்து மரபாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அது நடக்கும் பொழுது இந்த விவகாரங்கள்லாம் எழுப்பப்பட்டது அப்படின்றத மக்கள் பார்க்கணும், அவ்வளவுதான்.
ம்
அதற்காக எதிர்க்கட்சிகள் அந்த வேலையை செய்கிறார்கள், ரொம்ப சரியாக செய்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இதை செய்ய முடியலை. ஏன்னா இந்த பக்கம் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்துச்சு. இந்த பக்கமும் bjp அந்த பக்கமும் bjpன்ற ரேஞ்சில் உட்காந்துருந்தாங்க. எம்பிக்கள் விலை போயிடுவாங்களோன்ற பயத்தில் வந்து யார் எதை பேசுறதுன்னு தெரியாமல் மற்ற எம்பிக்கள் அமைதியாக இருந்த காலகட்டம்லாம் போய் இன்றைக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய காலம் பிறந்திருக்கிறது. நீட்டாக இருக்கட்டும், மணிப்பூரா இருக்கட்டும், அந்த பிரச்சனை நாடாளுமன்றத்தில் எழுப்ப முடியுன்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. அதை எழுப்புவதற்கான வேலையை எதிர்க்கட்சிகள் செய்கிறாங்க. ஆனால் வழக்கம் போல் om birla இப்போ பன்னெண்டு மணிக்கு இப்போ கூடியிருப்பாங்க, மறுபடியும் என்ன ஒத்தி வைத்து விட்டு மீண்டும் என்ன செய்கிறார் அப்படின்றத பார்ப்போம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க, மிக்க நன்றி.
நீட்டில் முறைகேடு என்று போராடுகிறது வட INDIA. நீட்டே முறைகேடு என்ற தமிழ்நாட்டின் குரலை உரத்து ஒலிக்கிறது வாய்ஸ் ஆஃப் டிஎன். மக்களின் மருத்துவ கட்டமைப்புக்கும் சமூக நீதிக்கும் எதிரானதே நீட் என்பதை வட இந்திய மருத்துவர்களோடு தமிழ்நாட்டின் மருத்துவர்களும் சேர்ந்து உரையாடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நீட் என்னும் முறைகேடு என்கின்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கம் வரும் ஞாயிறு ஜூன் முப்பது அன்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. நீட் தேர்வு ஏன் வேண்டாம் என்று காத்திரமான அறிக்கையை அளித்த குழுவை வழிநடத்திய நீதியரசர் ஏ கே ராஜன் சிறப்பிக்கப்படவிருக்கிறார். அனைவரும் வருக.